யாரும் சொல்லாத செய்தி. விசாரணை வளையத்திற்குள் ராகுல், எம்.பி பதவி காலி. நமது அண்டை நாடான வங்கதேசத்தில் இடஒதுக்கீட்டிற்கு எதிராக தொடங்கிய போராட்டம் மெல்ல அந்நாட்டின் பிரதமர் ஹசீனாவுக்கு எதிராக திரும்பியது. இதில் பல இடங்களில் வன்முறையாகவும் மாறியது. 550க்கும் மேற்பட்டோர் பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் உலகத்தையே உலுக்கியது. வங்கதேசத்தில் பல பகுதிகளில் சிறுபான்மையினராக இருக்கும் இந்துக்களை குறிவைத்து தாக்குதல்களும் நடைபெற்றது. கலவரக்காரர்கள் வங்கதேச பிரதமரின் வீட்டை நோக்கி சென்றதால் வங்கதேசத்தின் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா பிரதமர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு நம் நாட்டிலே தஞ்சமடைந்தார். இந்தியாவில் ஷேக் ஹசீனா இருப்பதற்கு வங்கதேசத்தில் பலத்த எதிர்ப்பு கிளம்பியது. மேலும் வங்கதேசத்தில் இன்னும் முழுமையாக அமைதி திரும்பவில்லை. குறிப்பாக அங்கே இந்துக்கள் மீதான தாக்குதல்கள் தொடர்ந்து அதிகரித்தே வருகிறது. இந்த சூழலில்தான் வங்கதேச இடைக்கால அரசின் தலைவர் முகமது யூனுஸ் பிரதமர் மோடியை தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு பல விவகாரங்கள் குறித்து பேசியிருக்கிறார். வங்கதேசத்தில் இருக்கும் இந்துக்கள் மற்றும் சிறுபான்மையினரின் பாதுகாப்பை உறுதி செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் பிரதமர் மோடியிடம் முகமது யூனுஸ் உறுதியளித்திருக்கிறார். இந்தியா எங்களுக்கு பக்கபலமாக இருக்க வேண்டும் எனவும் கேட்டுக் கொண்டிருக்கிறார். இதற்கிடையே வங்கதேசம் கலவரம் குறித்து ஒரு அதிர்ச்சிகரமான தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. மேலும் இந்த போராட்டத்திற்கு லண்டனில் திட்டம் தீட்டப்பட்டதா, இதற்கு இந்திய தலைவர்கள் காரணமா என்ற தகவல்கள் தற்போது வெளியாகி இந்தியாவையே அதிரச் செய்திருக்கிறது. வங்கதேசத்தில் இடைக்கால அரசு ஆட்சி பொறுப்பை ஏற்ற அமைதிக்கான நொபேல் பரிசு பெற்ற முகமது யூனுசுக்கு இந்தியாவின் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் எக்ஸ் சமூக வலைதளத்தில் வாழ்த்து தெரிவித்திருந்தார். ராகுலின் வாழ்த்து பதிவை வங்கதேசத்தைச் சேர்ந்த பிளிட்ஸ் லைவ் நாளிதழின் ஆசிரியர் சலாஹுதீன் சொயப் சௌத்ரி ரீட்வீட் செய்து வெளியிட்டிருக்கும் பதிவில் கூறப்பட்டிருப்பதாவது: வங்கதேசத்தை தலிபான் நாடாக மாற்றி அந்நாட்டை சீர்குலைக்கும் உங்களின் ரகசிய சதியின் வெற்றியை நீங்கள் கொண்டாடுகிறீர்கள் என்பது எனக்கு தெரியும். பின் இந்தியாவை சீர்குலைத்து நரேந்திர மோடியை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும் என்பதே உங்களுடைய திட்டம். லண்டனில் வங்கதேச தேசியவாத கட்சி தலைவர் தாரிக் ரஹ்மானுடன் உங்களின் ரகசிய சந்திப்பு பற்றிய என் தகவலுக்கு நீங்கள் இதுவரை பதிலளிக்கவில்லை. இது தவிர வங்கதேசத்தில் நடந்து வரும் ஹிந்து ஒடுக்குமுறை பற்றி ஒரு வார்த்தை கூட உங்கள் செய்தியில் நீங்கள் குறிப்பிடவில்லை. ஏன் இந்துக்களின் வாழ்க்கை உங்களுக்கு முக்கியம் இல்லையா என்ற கேள்விகளை முன்வைத்திருக்கிறார். பிளிட்ஸ் லைவ் நாளிதழின் ஆசிரியர் சலாஹுதீன் சோயப் சௌத்ரியின் இந்த பதிவானது பேசுபொருளாகி இருக்கிறது. மேலும் rahulgandhi ஏன் லண்டனில் வங்கதேச தேசியவாத கட்சி தலைவர் தாரிக் ரஹ்மானை சந்தித்தார் என்ற கேள்விகளையும் முன்வைத்திருக்கிறார் அவர். இதுகுறித்து உண்மையை கண்டறிய குழு அமைக்கப் போவதாக தகவல்களும் வெளியாகி இருக்கிறது. இந்த கலவரத்திற்கு பின்னால் இந்தியாவைச் சேர்ந்தவர்கள் யாராவது இருக்கிறார்களா என்ற கோணத்தில் விசாரணையை தொடங்கியிருப்பதாக தகவல்களும் வெளியாகி இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் மேலும் கலவரத்தில் தொடர்புடைய நாடுகள் குறித்தும் தற்போது பல அதிர்ச்சிகரமான தகவல்களும் வெளிவரத் தொடங்கியிருக்கிறது.
மேலும் இந்த வங்கதேச கலவரத்தில் இந்திய அரசியல்வாதிகள் யாரேனும் தொடர்பில் இருந்திருந்தால் அவர்களின் குடியுரிமை முதல் அனைத்தும் பறிக்கப்பட வாய்ப்பிருப்பதாக டெல்லி தகவல்கள் தெரிவிக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.